அனைவருக்கும் வணக்கம். மழை பெஞ்சும் தூவானம் விடாத கதையா விஜயனுடைய மாநாடு முடிஞ்சு கிட்டத்தட்ட மூன்று நாட்கள் ஆனா கூட அந்த மாநாட்டில் அவர் பேசின பேச்சு பற்றியும் அந்த மாநாட்டுக்கு முன்னும் பின்பும் மாநாட்டிலையும் நடந்த சில சம்பவங்கள் பற்றியும் தொடர்ச்சியா வந்து பேசு பொருளா மாறிக்கிட்டே இருக்கு. பல விதமான விமர்சனங்களும் வந்துகிட்டே இருக்கு. அப்படி என்ன செஞ்சுட்டாங்க, அப்படி என்ன விமர்சனங்கள் வைக்கப்படுது அப்படிங்கிறத பார்க்க வேண்டிய தேவையும் இருக்கு. ஏன்னா ஒரு நாட்டையே ஆள போற அரசியல் கட்சியை நாங்கள் வரப்போறோம், வந்த உடனே வந்து இருபத்தி ஆறுல ஆட்சியை பிடிச்சிருவோம், எங்க கூட கூட்டணிக்கு வந்தா உங்களுக்கு வந்து ஆட்சியில அதிகாரத்தை பங்கு தருவோம், இல்லைன்னா வந்து நாங்களே தனிச்சு ஆட்சி அமைக்கும் அப்படிங்கிற ரேஞ்சில் வந்து விஜய் பேசியிருக்கிறாரு. இன்னும் சிங்க கதையெல்லாம் சொல்லியிருக்கிறாரு, சிங்க வேட்டையாடத்தான் வரணும்லாம் சொல்லி சொல்லியிருக்கிறாரு. எல்லா தொகுதியிலையும் நானே நிக்கிறதா நினைச்சு நீங்க வாக்கு செலுத்துங்களாம் சொல்லி சொல்லியிருக்கிறாரு. அந்த அளவுக்கு நீங்க பில்டப் பண்ணிருக்கீங்க. ஆனா மக்களுக்காக அந்த அளவுக்கு இறங்கி வேலை செஞ்சிருக்கீங்களா அப்படின்னு கேட்கறதுக்கு முன்னாடி முதல்ல உங்களை நம்பி வந்த உங்களுடைய தொண்டர்களா நீங்க சொல்லிக் கொள்ளக்கூடிய உங்களுடைய தோழி, உங்க தோழர், உங்க நண்பா, உங்க நண்பி, இவங்களுக்கு நீங்க எந்த அளவுக்கு உண்மையா இருக்கீங்க, அவங்க மேல உங்களுக்கு எந்த அளவுக்கு அக்கறை இருக்கு அப்படிங்கிறத பார்க்க வேண்டிய தேவை வந்திருக்கு. ஏன்னா இன்னைக்கு வந்து கிட்டத்தட்ட மூன்று பேர் இறந்து போனதா அவரே இரங்கல் தெரிவிச்சதா வந்து தொலைக்காட்சிகள்ல காட்டுறாங்க. ஆனா அந்த சம்பவம் நடந்து எத்தனை நாள் ஆச்சு? ஒரு மூன்று நான்கு நாள் கழிச்சு ஆஹ் ஒரு அந்த சம்பவம்லாம் நடந்து முடிஞ்சதுக்கு அப்புறமா அந்த குடும்பம் வந்து ஒரு அனு துக்கத்துல இருக்கும்போது நீங்க மூணு நாள் கழிச்சு தான் வந்து நீங்க உங்களுடைய அனுதாபத்தை தெரிவிப்பீங்களா? அப்படியோ அப்ப நீங்க மக் உங்களுடைய ரசிகர்களுக்கு உங்கள் உங்களை வந்து முதலமைச்சர் ஆக்க துடிக்கிறவங்களுக்கே வந்து நீங்க இந்த மாதிரி தான் வந்து ஒரு ஆறுதல் கடிதம் எழுதுவீங்க, ஒரு அறிக்கை விடுவீங்க அப்படின்னா உங்களை நம்பி வாக்கு செலுத்துறவங்களுக்கு நீங்க என்ன செய்வீங்க அப்படிங்கிற கேள்வி வந்து வருது இல்லையா? இப்போ அதுல வந்து ஒரு தம்பியை வந்து பவுன்சர்களை வச்சு தூக்கி எறிஞ்சிருக்கிறாங்க. அதாவது ரெண்டாயிரத்தி ஐநூறு ஆண் பவுன்சர்களும் பவுன்சர்களும் ஐநூறு பெண் பவுன்சர்களும் வந்து இவர் பாதுகாப்புக்கு இருந்தாங்களாம். இந்த ஒரு மனுஷனுடைய பாதுகாப்புக்கு இத்தனை பேர். அப்படி உங்களை யார் ரேம்ப் வாக்கு போக சொன்னது? ரேம்ப் வாக்கு போகும்போது யாராவது வந்து குறுக்க மறுக்க வந்து ரசிகர்கள் ஓடி வந்தா அவரோட ஏதோ போட்டோ எடுக்கவோ இல்லை செல் செல்ஃபி எடுக்கவோ ஏதோ ஒன்று விரும்பி ஓடி வந்தாங்கன்னா அவங்கள அப்புறப்படுத்துறதுக்காக ரெண்டாயிரத்தி ஐநூறு ஆண் பவுன்சர்களும் ஐநூறு பெண் பவுன்சர்களும் இருந்தாங்கன்னா இவர் ரேம்ப் வாக் வரும்போது அந்த பக்கத்துல இருக்க கம்பிகள் எல்லாம் வந்து கிரீஸ் தடவி அவ அசிங்கப்படுத்தினது பத்தாதுன்னு அதையும் மீறி ஏறி வந்தவங்கள பவுன்சர்கள் வந்து தூக்கி வீசியிருக்காங்க. அதாவது ஏதோ குப்பையை தூக்கி வீசுற மாதிரி தூக்கி வீசியிருக்காங்க. அப்படி வீசப்பட்டதுல ஒரு தம்பி வந்து கீழே விழுந்து கால்கை உடைஞ்சு படுத்துட்டு எந்திரிக்க முடியாம அழுதுருக்கிறாரு. ஆனா இவர் எப்படி வந்து அவங்க மேல அக்கறை இல்லாம இருக்கிறாரோ அதே மாதிரி அவருடைய ரசிகர்களும் அந்த கீழே விழுந்த தம்பி மேல எந்த அக்கறையும் அவங்க எடுத்துக்கல. அந்த தம்பி வந்து வலி தாங்காம துடிச்சிருக்கான். அதுக்கப்புறமா இன்னொரு தம்பி அதே மாதிரி தூக்கி வீசியிருக்கிறாங்க. அவர் வந்து ஓடி போய் இந்த கிரீஸ் பூசப்பட்ட கஞ்சி கம்பியில ஒரு கம்பியை கட்டியா பிடிச்சுக்கிட்டு மெதுவா கீழே இறங்கி உயிர் தப்பிச்சு வந்திருக்கிறாரு. அப்போ அது வந்து விஜய் கண்டு காணாமலும் போயிருக்காருன்னு சொல்லப்படுது. அந்த தம்பியோட தாயார் வந்து ஒரு செய்தி சேனலுக்கு வந்து பேட்டி கொடுத்துருக்காங்க. அவங்க என்ன சொல்றாங்க அப்படின்னா, என் பிள்ளையும் அப்படி தூக்கி வீசுறாங்க, ஏதோ பொட்டலத்தை தூக்கி வீசுற மாதிரி வீசுறாங்க, நல்ல வேளை அவன் கம்பியை பிடிச்சு தொங்கிட்டு தப்பிச்சு வந்துட்டான். அதை பார்த்தும் பார்க்காத மாதிரி விஜய் வந்து கடந்து போனாரு. அப்போ உன்னை நான் உன்னை வந்து ஒரு தலைவனா ஏற்றுக்கிட்டு வீட்டுக்கு தெரியாம தம்பி வீட்டுக்கு வந்தாப்லையா, வீட்டுக்கு தெரியாமலே அந்த மாநாட்டுக்கு அந்த தம்பி கிளம்பி கிளம்பி வந்தாப்லையா, இப்படி வீட்டுக்கு கூட தெரியாம நீ தான் முக்கியம்னு கிளம்பி வந்தவங்களுக்கு நீ கொடுக்கக்கூடிய மரியாதை இதுதானா அப்படின்னு சொல்லி கேட்கறாங்க.
என் பிள்ளைக்கு ஏதாவது ஆயிருந்தா யாரு பொறுப்பு அப்படிங்கிற கேள்வியும் கேட்கறாங்க. அட் the same time அதே நேரத்துல நம்ம இந்த பக்கம் பார்க்கும்போது இப்படி தொடர்ச்சியா வந்து பல விமர்சனங்கள் வரும்போது ஆஹ் பல யூடியூப் சேனல்களை வந்து கழுவி ஊற்றும் போது சமூக வலைத்தளங்கள்ல வந்து இவங்களை பத்தின விமர்சனங்கள் வரும்போது வேற வழி இல்லாம மூணு நாள் கழிச்சு இவர் வந்து எனக்கு இரங்கல் தெரிவிச்சதா நேற்று இரவு வந்து செய்தி வெளி வந்திருக்கு. இது என்ன மாதிரியான நிலைப்பாடு? ஒரு கட்சி தலைவனா நீங்க உங்க மாநாட்டுக்கு முன்னாடி ஒரு ஒரு கொடிக்கம்பை வந்து நூறு அடி கொடிக்கம்பை சாஞ்சு ஒருத்தருடைய கார் ரொம்ப போச்சு, அதை உங்க ரசிகர் ஒருத்தர் சரி பண்ணி தரேன்னு சொல்லி சொல்லி சொல்லியிருக்கிறாரு. சாதாரணமா மெக்கானிக் ஷெட் வச்சிருக்கிற ஒருத்தர் வந்து இந்த விமர்சனங்களை பார்த்துட்டு நான் வந்து இலவசமா சரி பண்ணி தரேன்னு சொல்லி சொல்லியிருக்கிறாரு. நீங்க என்ன செஞ்சிருக்கீங்க அப்படிங்கிற கேள்வி வருதா வரலையா? அதுக்கு அடுத்தால அதுக்கு நீங்க என்ன ஆறுதல் தெரிவிச்சீங்களா இல்லையான்னு சொல்லி தெரியல. ஏன்னா மாநாட்டுக்கு முந்தின நாள் ஒரு ஒரு ஒருவர் வந்து இறந்துருக்கிறாரு, ஒரு தம்பி வந்து இறந்து போயிருக்கிறாரு. அவருக்கு நீங்க மாநாட்டுல மேடையில ஒரு வருத்தம் தெரிவிக்கல, ஒரு மௌன அஞ்சலி செலுத்தல. அப்படிப்பட்ட நீங்க ஒட்டுமொத்தமா வாக்கு செலுத்துற மக்களுக்கு என்ன செய்வீங்க? நீங்க ஏற்கனவே இப்போ எந்த போராட்டம் நடந்தாலும் என் வீட்டுல வந்து பாருங்கன்னு சொல்றீங்க, இல்லைன்னா திருட்டுக்கோழி பிடிக்கிற மாதிரி நடுராத்திரில போய் அவங்க வீட்டுல போய் பார்த்துட்டு வரீங்க. இது என்ன மாதிரியான அரசியல் செயல்பாடு? இந்த லட்சணத்துல நீங்க சிங்கம்னு எப்படி உங்களை சொல்லிக்கிறீங்க அப்படிங்கிற கேள்வி கண்டிப்பா ஒரு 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 விஜய் ரசிகனுக்கும் அவருடைய தொண்டர்களுக்கும் உண்மை எழத்தானே செய்யும். இப்போ அண்ணன் சீமான் அவர்கள் வந்து உங்களை வந்து டிவிக்கு வந்தவங்கன்னு சொல்லி சொன்னதுல என்ன தப்பு அப்படிங்கிற கேள்வி இருக்குல்ல. சொன்ன உடனே சீமான் ஒழின்னு கோஷம் போட்டாங்க இல்லையா அந்த மாநாட்டுக்கு முன்னாடி, அவங்கெல்லாம் இப்போ அதே கோஷம் போடுவாங்களா அப்படிங்கிற கேள்வி வந்து வருதா வரலையா? இதெல்லாம் தாண்டி மாநாட்டுக்கு முன்னாடி நடந்த அலப்பறைகள் இருக்கு இல்லையா? அதாவது ஒரு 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 தங்கச்சி வந்து பேட்டி கொடுக்குது, என்கிட்ட இருந்த காசு அடிச்சிட்டாங்க, பர்ஸ் அடிச்சிட்டாங்க, அதுல மூவாயிரம் ரூபாய் காசு வச்சிருந்தேன், ஏடிஎம் கார்டு வச்சிருந்தேன், எல்லாத்தையும் அடிச்சிட்டாங்க. என்னோட காசை அடிச்சு கொஞ்ச நேரத்துல வந்து இன்னொரு அண்ணனுடைய பக்கத்துல இருந்த ஒருத்தருடைய காசு வந்து ஒன்பதாயிரம் ரூபாய் அடிச்சிட்டாங்க. இப்படி தொடர்ச்சியா நிறைய பேரோட பர்ஸ் எல்லாத்தையும் அடிச்சுட்டு போயிட்டே இருக்காங்க, பணத்தை வந்து திருடிட்டு போயிட்டே இருக்காங்க. நான் வந்து பல பேர்கிட்ட போய் சொல்றேன், யாரும் காது கொடுத்தே கேட்க மாட்டாங்க அப்படின்னு சொல்றாங்க. இதுதான் வந்து உங்களுடைய ராணுவ கட்டுப்பாடா? ஒரு பெண்ணுக்கு பாதுகாப்பு இல்லை, அவங்க வச்சிருக்கிற பணத்துக்கு பாதுகாப்பு இல்லை, அந்த பெண் எப்படி வீடு போய் சேர்ந்திருப்பாங்க, அவங்க கூட வந்தவங்களை எப்படி அவங்க கூட்டு கூட்டிட்டு போய் ஊரு போய் சேர்ந்திருப்பாங்க? நீங்க கூட்டம் முடியும் போது நீங்க எல்லாம் பாதுகாப்பா வீடு போய் சேரணும், சேர்ந்துட்டு எனக்கு தகவலை கடத்தணும் ஒரு வார்த்தை சொன்னீங்களா? நீங்க முழுக்க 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 எந்தெந்த கட்சியை தாக்கி பேசினா எந்தெந்த கட்சியோட ஓட்டு நமக்கு வரும், எந்தெந்த விஷயத்த பேசாம விட்டா எந்தெந்த விஷயத்து எந்தெந்த சாதியோட ஓட்டு நமக்கு வரும்னு முழுக்க முழுக்க ஓட்டு கால்குலேஷன், வாக்குகளை பத்தி கணக்கு பண்ணியே வந்து தொடர்ச்சி அவங்களுடைய பேச்சு நடந்திருக்கு. நேருக்கு நேரம் எதிர்க்க வேண்டிய யாரையும் நேருக்கு நேரம் எதிர்க்கிற துப்பு கிடையாது. ஆனா வந்து தமிழ்நாட்டே ஆளணுங்கிற ஆசை மட்டும் இருக்கு. சரி, மாநாட்டுக்கு முன்னாடி ஆஹ் உங்கள் உங்களை பார்த்தே ஆகணும்னு ரெண்டு மூணு நாளைக்கு முன்னாடி காத்து கிடந்தாங்க இல்லையா, அவங்களுக்கு சரியான ஏற்பாடுகளை பண்ணி கொடுத்துருக்கீங்களா அப்படி கேள்வி கேட்டா சத்தியமா கிடையாது. அங்க எழுபது ரூபா வரைக்கும் வந்து சாதாரண சாதாரண லெமன் சாதம் விற்கப்படதா சொல்றாங்க. பல குறைபாடுகள் சொல்றாங்க. அது அவ்வளவு பேர் வர இடத்துல அதெல்லாம் வரதா செய்யும், அதெல்லாம் வந்து பெருசுபடுத்திக்க தேவையில்ல. ஆனா மாநாடு நடக்கும்போது ஒரு கவுண்டர் ஏதாவது ஓப்பன் பண்ணி அதுல வச்சு வரிசையா வர வச்சு ஒரு ஒரு இடத்துலையும் வந்து அவங்களுக்கான உணவு, தண்ணி, மற்ற வசதிகளை வந்து செஞ்சு கொடுத்துடலாம். ஆனா அதை விட்டுட்டு ஒரு பெரிய சோறு மதில் சோறுக்கு அந்த பக்கம் வந்துட்டு ஒருத்தர் தூக்கி தூக்கி எறி வரா, இன்னொருத்தர் இந்த பக்கம் இருக்கவங்க கேஷ் பிடிக்கணுமா? நீங்க என்ன பிச்சை போடுறீங்களா?
உங்க ரசிகர்களுக்கே இதுதான் நிலைமை, உங்க தொண்டர்களுக்கே இதுதான் நிலைமைன்னா மக்களுக்கு நீங்க என்ன செய்வீங்க அப்படிங்கிற கேள்வி வருது இல்ல? அப்போ உங்களை மாதிரி ஒரு தற்குறிக்கிட்ட, உங்களை மாதிரி சுய சிந்தனை இல்லாதவர்கிட்ட, உங்களை மாதிரி சரியான திட்டமிடுதல் சாதாரணமா நடக்கக்கூடிய ஒரு கட்சி மாநாட்டுக்கே ஒரு திட்டமிடுதலை சரியா செய்ய முடியாத உங்ககிட்ட நாட்டை கொடுத்தா, நாட்டோட அதிகாரத்தை குடிச்சா கொடுத்தா இந்த திராவிட மாடல் ஆளு ஆட்சி செய்ததுல அதோட டூ பாயிண்ட் ஓவா உங்களோட அரசியல் இருக்க மாதிரி தான் உங்களுடைய ஆட்சியும் இருக்கும், உங்களுடைய அதிகாரமும் லட்சணமும் இருக்கும் அப்படிங்கிறது தெளிவா தெரியுது. உங்களுக்கு தான் தெளிவில்லை, உங்க கூட இருக்கிறவங்களுக்கு அந்த தெளிவு இருக்கு அப்படின்னா மாநாட்டுல ஒரு ஒருத்தரும் பேசின விதம், அதுவும் பேசின தமிழ் இருக்குல்ல, அதை பார்த்தோன்னு வச்சுங்களேன், சுத்தமா வந்து அண்ணன் சீமான் அவர்கள் சொன்னது நூத்துக்கு நூறு சரி. இது ஒரு ரசிக கூட்டம், அணில் குஞ்சுகள் அப்படிங்கிறத நிரூபிக்கிற மாதிரி தான் இருக்கு. ஒண்ணு தொண்டர்களுக்கு தெளிவு இருக்கணும், அறிவு இருக்கணும், இல்லைன்னா தலைவனுக்கு தெளிவு இருக்கணும், அறிவு இருக்கணும். ஆனா இங்க ரெண்டுமே கிடையாது. திமுகவுடைய டூ பாயிண்ட் ஓவாவே செயல்பட்டு இருக்காங்க. சேரை உடைக்கிறது, சேரை வீட்டுக்கு தூக்கிட்டு போறது, அங்கேயே உட்காந்து சரக்கு அடிக்கிறது, அப்புறம் ஸ்கிரீனை கிழிச்சு கொண்டு போறது, கிரீன் கிரீன் ஸ்கிரீனை கிழிச்சு கொண்டு போறது, இப்ப இப்படியான வேலைகளை செஞ்சிருக்காங்க. பக்கத்துல இருக்கிற எல்லா ஒயின் ஷாப்லயும் வந்து அன்னைக்கு வந்து விற்பனை வந்து கொடிகட்டி பறந்துருக்குது. திமுக ஒரு மாநாடு போட்டா என்னென்ன நடக்குமோ அது அத்தனையும் நடந்திருக்குது. அப்புறம் நீங்க எப்படி புதிய சக்தி, நீங்க எப்படி முதல் சக்தியா இருக்க முடியும்? நீங்க முதல்ல சக்தி கூட கிடையாது, உடஞ்ச மண் சட்டியா தான் இருக்க முடியும் அப்படிங்கிறதான் நம்முடைய நிலைப்பாடு. சரியா சொல்லணும் அப்படின்னா இந்த மாநாடு செஞ்ச ஒரே ஒரு நன்மை அப்படி என்ன எது அப்படின்னா, இந்த தமிழ் மண்ணுக்கான மாற்று சக்தி யாருன்னா அது இந்த மண்ணுக்கான அரசியல், தமிழ் தேசிய அரசியல் தான் அப்படிங்கிறத விஜய் வந்து தன்னுடைய தன்னுடைய பேச்சால உணர்த்திருக்கிறாரு. தன்னுடைய தட்டையான அரசியல் மூலமா, தன்னுடைய மேம்போக்கான அரசியல் பார்வை மூலமா, அதிகாரத்தை பிடிக்கிற வெறி மட்டும் தான் எனக்கு இருக்கு, மக்கள் பிரச்சனைக்கு நான் வரமாட்டேன் அப்படின்னு அவர் சொன்ன கதை மூலமா வந்து தெரிஞ்சுக்க முடியுது. அவர் யாருன்னு மக்களுக்கு அடையாளம் காட்டக்கூடிய ஒரு மாநாடா தான் இந்த மாநாடு நடந்து முடிஞ்சிருக்கு அப்படின்னா நம்ம பார்க்க வேண்டியதா இருக்கு. எப்படி திராவிட மாடல் ஸ்டாலின் வந்து வீட்டுல இருந்து ஏறினா ஹம்மர் இருக்காரு, இறங்கினா ரெட் கார்பெட்டோ, அதே மாதிரி இவர் ஏறினா கேரவேனு, இறங்குனா கேரவேனு. மேடையில ஏறிட்டு திருப்பி கேரவேன்ல தான் ஏறுவாரு, கேரவேன்ல இருந்து திருப்பி வீட்டுல போய் தான் இறங்குவாரு. வேற எங்கேயும் நிக்க மாட்டாரு, மக்களை பத்தி கவலைப்பட மாட்டாரு, மக்கள் பிரச்சனைக்காக பேச மாட்டாரு. இன்னும் ஒருபடி மேல போய் சொல்றதா இருந்தா, நான் வந்து சிங்கம் வேட்டையாடத்தான் வருவேன், நான் வந்து பனையூர் பங்களால படுத்துக்கிடுவேன். சிங்கம் எப்படி ஆண் சிங்கம் வந்து ஆஹ் படுத்துக்கிட்டு பாதுகா பாதுகாக்கிற வேலை செய்யுமோ அதுவே நான் வீட்டுக்குள்ள வந்து ஆண் சிங்கம் மாதிரி பனையூர் பங்களால படுத்துக்கிடுவேன் அப்படிங்கிறத வெளிப்படையா அறிவிச்சிருக்கிறாரு. நான் களத்துக்கு வரமாட்டேன், ஓட்டு கேட்டு தான் வருவேன் அப்படிங்கிறத அறிவிச்சிருக்கிறாரு. மக்கள் சிந்தியுங்கள். இவங்க வந்து இன்னொரு கமலஹாசனா, இன்னொரு கமலஹாசன் டூ பாயிண்ட் ஓவா தான் வந்திருக்காருங்க தவிர்த்து இந்த மண்ணுக்கான அரசியல் கிடையாது. திமுக வாக்கு வங்கியை வந்து திமுகவுக்கு எதிராக இருக்கக்கூடிய வாக்கு வங்கியை வந்து செதைச்சி மறுபடியும் திமுக ஆட்சிக்கு வர்றதுக்கு என்ன செய்யணுமோ, கமலஹாசன் ரெண்டாயிரத்தி பத்தொன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல என்ன செஞ்சாரோ, ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல இப்போ வந்து எப்படி போய் அடைக்கலம் ஆயிருக்காரோ அதே மாதிரி ஏதாவது ஒரு திராவிட கட்சியிலேயோ இல்ல வந்து ஒன்றிய கட்சியிலேயோ போய் இவர் ஐக்கியமாவதுக்கான வேலை தான் செய்வாரு. இல்ல அப்படின்னா மொத்தமா முழுக்கு முழுக்கு போட்டு மறுபடியும் சிரஞ்சீவி மாதிரி கமலஹாசன் மாதிரி நடிக்கிறதுக்கு வருவார் அப்படிங்கிறதான் இவருடைய செயல்பாடுகள் உணர்த்துது. எந்த தெளிவும் எந்த புரிதலும் மக்கள் மேலான எந்த அக்கறையும் இந்த மண்ணின் மீதான எந்த அக்கறையும் தமிழ் பண்பாட்டின் மீதான எந்த அக்கறையும் இவருக்கு இல்லை அப்படிங்கிறத இவருடைய அந்த முப்பத்தஞ்சு நிமிஷம் பேச்சு காட்டுது. இதுக்கு அப்புறமும் திருந்தாம இவருக்கே வாக்கு செலுத்துவோம்னு நம்ம வந்து அடம்பிடிச்சு வாக்கு செலுத்தினா அது வந்து நமக்கான முடிவை நாமே தேடிக்கிற மாதிரி தான் இருக்கும்.